நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கு தேவையான முக்கியமான ஒண்ணு. இதை தெரிஞ்சுக்கிட்டாலே நிச்சயம் நம்ம வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போகும். அதுக்கான ஒரு கதையை கேட்டலாம். ஒரு முதலாளிக்கு தனக்குன்னு சொந்தமான 2 ஏக்கர் நிலம் இருந்துச்சு. அந்த நிலம் முழுவதும் தென்னங்கன்று நடலான்னு முடிவு செய்யறாரு. மரக்கன்று நடணும் அப்படின்னா அதுக்கான பள்ளம் வெட்டணும் இல்லையா? அதுக்காக ரங்கன் அப்படின்ற ஒரு வேலையாளர் நியமிச்சு பள்ளம் வெட்டுற வேலைய ரங்கனுக்கு கொடுக்கிறாரு. ரங்கனுக்கு அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பொறுப்பு ஒண்ணு இருந்துச்சு. அதாவது அவருடைய மகளோட திருமணத்துக்கு அவர் கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து வச்சுட்டு வராரு. அப்போ இந்த வேலையானது அவருக்கான பெரிய வாய்ப்பா இருந்துச்சு. எப்படியாவது நிறைய பள்ளம் தோண்டி நிறைய மரங்களை நட்டு அவரோட மகளோட கல்யாணத்துக்கு நிறைய பணத்தை சேர்த்துறணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பும், கண்டிப்பா முன்னேறியாகணும், நிறைய காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆர்வமும் அவருக்கு நிறையவே இருந்துச்சு. அதனால ரொம்ப சந்தோஷமா இந்த வேலைய ஒத்துக்கிட்டாரு. முதல் நாள் ரங்கன் ரொம்ப ஆர்வமா 20 பள்ளங்களை வெட்டுறாரு. ஒரே நாள்ல இவ்வளவு வேகமா 20 பள்ளங்கள் வெட்டின ரங்கனை முதலாளி ரொம்பவே பாராட்டுறாரு, ஆச்சரியமே கூட படுறாரு. ரங்கனும் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போறாரு. அடுத்த நாள் இன்னும் ரொம்ப ஆர்வமா வராரு. ஏன்னா முதல் நாள் வாங்கின பாராட்டு இன்னும் அவருக்கு வேகம் கொடுத்து இன்னும் ஆர்வமா வராரு. ஆனா அவரால 18 பள்ளங்கள் தான் வெட்ட முடிஞ்சது. இப்படியே படிப்படியா ஒவ்வொரு நாளும் ரங்கன் வெட்டின பள்ளங்களுடைய எண்ணிக்கை குறைய தொடங்குதே தவிர எண்ணிக்கையை அதிகப்படுத்தவே முடியல. இப்படியே போக 40வது நாள்ல ரங்கன் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் வெட்டின பள்ளங்களுடைய எண்ணிக்கை வெறும் ரெண்டே ரெண்டு தான். 2 பள்ளங்கள் தான் ஒரு நாளைக்கு ரங்கனால வெட்ட முடிஞ்சுது. இத பார்த்த முதலாளி ரொம்ப ஏமாற்றம் அடைகிறாரு. முதல் ஒரே நாள்ல 20 பள்ளங்கள் வெட்டினாரு, அதே உற்சாகத்தோட தான் இருக்கிறாரு. ஆனா ஏன் 40வது நாள் 2 பள்ளங்கள் தான் வெட்ட முடிஞ்சுதுன்னு குழம்பி போறாரு. ரங்கனையே கூப்பிட்டு கேக்குறாரு, உனக்கு என்னதான் ஆச்சுன்னு. ரங்கன் சொல்றாரு, நானும் ரொம்ப கடினமா உழைக்கிறேன், ஏனே தெரியல பள்ளங்களை என்னால அவ்வளவு சீக்கிரமா வெட்டவே முடியலன்னு சொல்றாரு. உடனே முதலாளி ரங்கன் கையில இருக்கிற அந்த மண்வெட்டியை வாங்கி பரிசோதிச்சு பாக்குறாரு. மண்வெட்டி ரொம்ப மழுங்கி போய் இருக்குது. முதலாளி கேக்குறாரு, மண்வெட்டி ஏன் இவ்வளவு மழுங்கி போய் இருக்குது, இதை ஏன் நீ கூர்த்திட்டவே இல்லைன்னு. அதுக்கு ரங்கன் சொல்றாரு, இதுக்கெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட நேரம் இல்லைங்க. நான் ஒரு நாள் முழுவதும் உழைக்கிறேன், சாயந்தரமா போய் ஓய்வு எடுக்கிறேன், மறுபடியும் அடுத்த நாள் நிறைய பள்ளம் வெட்டணுமே அப்படின்ற ஆர்வத்துல அதிகாலையில எந்திரிச்சு சீக்கிரமா இங்க வந்துடுறேன். இதுக்கு நடுவுல இந்த மண்வெட்டிய கூர்மையாக்குறது, பதம் பாக்குறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை. ஏன்னா நான் இடைவிடாம உழைக்கணும், நிறைய காசு சம்பாதிக்கணும். அதனால என்னுடைய லட்சியத்தை நோக்கி நான் ஓடிக்கிட்டே இருக்கணும்னு சொன்னாராம். முதலாளிக்கு தப்பு எங்க நடந்திருக்குன்னு புரிஞ்சிருச்சு.
ரங்கன் ஆர்வமா வேலை செஞ்சாலும் கடினமா உழைக்க தயாரா இருந்தாலுமே கூட அவரால ஏன் முன்னேற முடியல, ஏன் பள்ளங்களை அதிகமா வெட்ட முடியல அப்படிங்கிற காரணத்தை முதலாளி கண்டுபிடிச்சிட்டாரு. நம்ம வாழ்க்கையிலயும் நம்ம அதே தப்பதான் செய்யறோம். வாழ்க்கையில நல்லா முன்னேறணும், மத்தவங்க மாதிரி நல்ல இடத்துக்கு போகணும், கஷ்டமில்லாத வாழ்க்கை வாழணும்னு எல்லோருக்குமே ஆர்வம் இருக்கு. அதுக்காக கடினமா உழைக்கிறதுக்கு நம்ம தயாராதான் இருக்கோம். ஆனா ரங்கன் அந்த மண்வெட்டிய தீட்டாத மாதிரி நம்ம அறிவை தீட்டுறதுக்கு மறந்துடுறோம். ஒரு வழியில போய் அது நமக்கு பலன் கொடுக்கல அப்படின்னா மறுபடியும் நம்ம புத்திய தீட்டி அடுத்த வழிய கண்டுபிடிக்கணும். ஜெயிக்கணும், ஜெயிச்சிடணும் அப்படின்ற தனியா தாகம் எல்லாருக்கும் இருக்கு. ஆனா கடுமையா உழைக்கணும் அப்படின்ற ஒரு குணத்தை தாண்டி அதுக்காக என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடுதல் நமக்கு வேணும். நமக்கு ஒரு செயல் நடக்கணும் அப்படின்னா, நாம ஒண்ணு செய்யணும் அப்படின்னா அதுக்காக நம்ம என்னென்ன செய்யணும், எந்தெந்த ஆயுதங்கள் நமக்கு வேணும் அப்படிங்கறதுல தயாரா இருக்கணும். வாழ்க்கையில உடனடியா முன்னேறணும் அப்படின்னா உடல் நலம், மனநலம், தன்னம்பிக்கைன்னு இத மூணையும் எப்பவுமே கூர்மையா வச்சுக்கணும். எந்த சூழ்நிலையிலும் எக்காரணத்தை கொண்டும் நம்ம உடல் நலத்தை இழந்துடக்கூடாது. நம்மள நாம முதல்ல பார்த்துக்கிட்டாதான் நம்ம லட்சியத்தையும் பார்த்துக்க முடியும். ரெண்டாவது மனநலம். கண்டதையும் யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்து நம்ம மனநலத்தை நம்ம இழந்துராம பார்த்துக்கணும். மூன்றாவது தன்னம்பிக்கையோட முயற்சி. தன்னம்பிக்கையையும் முயற்சியையும் கைவிட்டா நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. கடைசி வரைக்கும் தன்னம்பிக்கையை விடாம இருந்தாதான் வாழ்க்கையில நிச்சயமான ஒரு முன்னேற்றத்தை நம்ம பார்க்க முடியும். முயற்சியை என்னைக்கும் கைவிட்டுறாதீங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்ற பாதையில பயணமாகும். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.